நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடத்தின் இனிய வணக்கங்களும் நல்லாசிகளும். இந்த ஆடி மாதத்திலே பல்வேறு வகையான சிறப்புகள். ஆடி மாதம் பிறந்ததும் மாதப்பிறப்பிலே ஆடிக்கூழ் காய்ச்சி வழிபாடு செய்வது, ஆடி மாதத்திலே வருகின்ற கிழமைகளிலே செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகள் தனித்துவமான சிறப்பு. அதேபோல் ஆடி மாதத்தில் வருகின்ற நட்சத்திரம் பூர நட்சத்திரம் தனித்துவமான அம்பிகையினுடைய சிறப்பை கொண்டது. அதேபோல் திதிகளுக்குள்ளே இந்த அமாவாசை, ஆடி அமாவாசை ஒவ்வொருவருடைய குடும்பத்திலும் மறைந்த பெற்றோர்கள் அவர்களை வேண்டி, அந்த பிதர்களை வேண்டி செய்யப்படுகின்றதாகிய இந்த ஆடி அமாவாசை விரதம், ஆடி அமாவாசை தர்ப்பணம். இந்த சூரிய பகவான் தெற்கு நோக்கி செல்லுகின்ற காலம் இந்த தட்சிணாயனம், வடக்கு நோக்கி செல்லுகின்ற காலம் உத்தராயணம். எனவே உத்தராயணத்திலே முதல் மாதமாகிய தை மாதத்திலே வருகின்ற அமாவாசையும் தட்சிணாயனத்தினுடைய முதல் மாதமாகிய ஆடி மாதத்திலே வருகின்ற அமாவாசையும் ஒரு தனித்துவமான சிறப்பு. இந்த ஆடி அமாவாசையிலே நம்முடைய பிதர்களுக்காக பெற்றோர்களுக்காக நாம் விரதம் இருந்து உபவாசம் இருந்து இந்த தர்ப்பணங்கள் செய்கின்ற பொழுது குடும்பத்திலே எல்லா விதமான சிறப்புகளும் கிடைக்கக்கூடியது. இப்போ பொதுவாக அம்மா இல்லாதவர்கள், அப்பா இருந்தால் அப்பா அந்த தர்ப்பணங்களை இதில் செய்து கொள்ளலாம், பிள்ளைகளும் அதை விரதமாக இருந்து செய்து கொள்ளலாம். ஆனால் பெண் பிள்ளைகளுக்கு திருமணமாகி இருந்தால் அந்த சுமங்கலிகள் கணவன் இருக்கின்ற பொழுது அவர்கள் இந்த விரதம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது கணவன் எல்லோருக்குமாக அந்த தர்ப்பணத்தை செய்து பிரார்த்தனை வழிபாடுகளிலே அந்த சுமங்கலிகளும் பெண்களும் கலந்து கொள்ளலாம். பெண்கள் தனியாக விரதம் இருந்துதான் இதை கடைப்பிடிக்க வேண்டும் என்பது கிடையாது. கணவன் இருக்கின்ற பொழுது அமாவாசை விரதம் பெண்கள் இருக்கக்கூடாது. இல்லை எங்களுடைய அம்மா இல்லை அப்பா இல்லை நாங்கள் இருக்க வேண்டும் என்று யாரும் எண்ண தேவையில்லை. கணவன் இருக்கின்ற பொழுது அமாவாசை விரதம் சுமங்கலிகள் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது கணவன் அதற்காக அனைத்தையும் செய்து கொள்ளும் நாங்கள் பர்த்தா பக்கத்திலே இருந்து அவர்களுக்கு வேண்டிய அந்த பணிவிடைகளை செய்து கொண்டிருந்தாலே அந்த சிராத்தத்துக்கு வேண்டிய பொருள்களை சேகரித்து கொடுத்து பிரார்த்தனையில் ஈடுபட்டாலே போதுமானது. எனவே இவ்வாறு இந்த அமாவாசையிலே ஒவ்வொரு தாய் தந்தைகள் இல்லாத ஒவ்வொரு ஆண்களும் கண்டிப்பாக விரதமாக இருக்க வேண்டும். இது ஆடி அமாவாசை தை அமாவாசைக்கு மட்டுமல்ல, ஒவ்வொரு மாதங்கள் தோறும் வருகின்ற அமாவாசையிலும் இந்த விரதம் இருந்து தர்ப்பணங்கள் செய்யப்பட வேண்டும். அவ்வாறு செய்கின்ற பொழுது அந்த தட்சிணாயன காலத்திலே இந்த ஆடி மாதத்தினுடைய ஆரம்பத்திலே இந்த மறைந்த பிதர்கள் பூலகை நாடி வருவார்கள், அந்த பூலோகத்துக்கு வருவார்கள், எங்களுடைய இல்லங்கள் தேடி வருவார்கள். அவ்வாறு வருகின்ற பொழுது அவர்களை மனம் கோணாமல் நாம் இந்த சிராத்தங்களை, தர்ப்பணங்களை, தானாதிகளை, தானங்களை கொடுத்து செய்கின்ற பொழுது மனம் மகிழ்ந்து ஆசீர்வதிப்பார்கள். நாம் இந்த உலகுக்கு வருவதற்கு காரணமாயிருந்த தாய் தந்தையர்கள், அவர்களுக்காக நாம் இந்த மாதத்தே ஒரு நாள் அமாவாசை, அது நமக்கு முடியவில்லையா, இந்த ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசியில் இருந்த மாலையபட்ச அமாவாசை போன்ற இந்த சிறப்பான நாட்களிலாவது கண்டிப்பாக நாம் விரதம் இருக்கணும். இல்லையேல் பிதிர்தோஷம் வந்துவிடும். அவ்வாறு பிதிர்தோஷம் என்பது நமக்கு வந்துவிட்டால் வீட்டிலே சந்தோஷம் இருக்காது, ஆனந்தம் இருக்காது, நிம்மதி இருக்காது, பல்வேறு வகையிலும் கஷ்டங்களை கொடுக்கும். வீட்டிலே இருக்கின்ற திருமணமான வயசிலே இருக்கின்ற திருமண வயதிலே இருக்கின்ற பிள்ளைகளுக்கு திருமணங்கள் தடைப்பெறும் இந்த பிதர்களுடைய தோஷம் ஏற்பட்டால். அதனாலே தான் கண்டிப்பாக ஒவ்வொருவரும், ஒவ்வொரு ஆண்களும் இந்த ஆடி அமாவாசையிலே, தை அமாவாசையிலே, மாலையபட்ச புரட்டாதி மாத அமாவாசையிலே கண்டிப்பாக பிதர்களை வேண்டி விரதமிருந்து தர்ப்பணங்கள் செய்து தானங்கள் கொடுக்க வேண்டும். அவ்வாறு செய்யப்படுகின்ற பொழுது எல்லா விதமான சிறப்புகளும் கிடைக்கக்கூடியது. இந்த வீட்டிலே இருக்கின்ற படங்கள், புகைப்படங்கள், அப்பா இல்லை என்றால் அப்பாவுடைய புகைப்படம், அம்மா இல்லை என்றால் அம்மாவுடைய புகைப்படம், இருவரும் இல்லை என்றால் அந்த இருவருடைய புகைப்படங்களையும் எடுத்து வீட்டிலே வைத்து மஞ்சள் நீரினாலே துடைத்து விபூதி சந்தனம் திலகமிட்டு மலர் மாலை அணிவித்து சாம்பிராணி தூவமிட்டு பல வகைகள் படையல்கள் வைத்து பிரார்த்தனை செய்ய வேண்டும். அவ்வாறு செய்யப்படுகின்ற பொழுது அவர்கள் மனம் மகிழ்ந்து நல்ல ஆசியை வழங்குவார்கள். இந்த பிதர்களுடைய ஆசியை நாம் பெறுகின்ற பொழுது வீட்டிலே மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் எல்லாம் நிறைவேறுவதோடு சுப காரியங்கள் வீட்டிலே நடைபெறுவதற்கும் இந்த பிதர்களுடைய ஆசி மிக மிக முக்கியம். இவ்வாறு இந்த பிதர்களுடைய அன்று படைக்கப்படுகின்ற உணவுகள் நாம் வெளியிலே ஒரு கடையிலே வாங்கி, சாப்பாட்டு கடையிலே வாங்கி அந்த படையலை வைக்கக்கூடாது. வீட்டிலே பிள்ளைகள், மருமக்கள், பேரப்பிள்ளைகள் ஆகிய இவர்கள் சமைத்த உணவுகள் தான் பிதர்களுக்கு படைக்க வேண்டும். பிதர்களுக்கு படைப்பதற்காக நாம் வெளியிலே ஹோட்டலிலே ஆர்டர் பண்ணி எடுத்து அதனை படைப்பதனால எந்த பலனும் கிடைக்காது. வீட்டிலே சமைத்த உணவுகள் அந்த பிள்ளைகள் கைகளாலே, மருமக்கள், பேரப்பிள்ளைகள் அவர்கள் இது எங்களுடைய தாத்தாவுக்கு, இது என்னுடைய மாமனாருக்கு, இது என்னுடைய அப்பாவுக்கு என்று எண்ணி இந்த விரதத்துக்கு சமைக்கப்படுகின்ற உணவுகள் வீட்டிலே சமைத்த உணவுகளைத்தான் பிதிர்களுக்கு படைத்து பிரார்த்தனை செய்து கற்பூரம் தீபாராதனை செய்து சாம்பிராணி தூபமிட்டு தேவார திருமுறைகளை பாராயணம் செய்து நமக்கு நல்லருள் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை பண்ணிக்கொள்வது. அது மட்டுமல்லாமல் இந்த ஆடி அமாவாசையிலே பசுமாட்டுக்கு இங்கே தர்ப்பணம் செய்தது அல்லது அங்கே அவர்கள் நிவேத்தியம் வைக்கப்பட்ட பொருள்கள், அந்த பிண்டதானம் என்கின்றதாகிய அந்த அரிசி மாவினாலே உருண்டைகளாக பிடித்து வைப்பது அல்லது சாதத்தினாலே பச்சை அரிசி சாதத்தினாலே உருண்டை வடிவத்திலே வைத்து அந்த பிதர்களை பூஜிக்கப்பட்ட இவையெல்லாம் இந்த பசுக்களுக்கு வைப்பதோடு அகத்திக்கீரை இந்த பசுவுக்கு அன்றைய தினத்திலே கொடுக்கின்ற பொழுது எல்லா விதமான தோஷங்களும் நீங்கி வாழ்வில் உயர்வுகளெல்லாம் கிடைக்கக்கூடியதாக அமையக்கூடியது இந்த ஆடி அமாவாசை. எனவே இந்த ஆடி அமாவாசையிலே ஒவ்வொரு பிள்ளைகளும் தங்களுடைய தாய் தந்தையர்கள், தாத்தா பாட்டி இவர்களை எண்ணி விரதம் இருந்து இந்த அர்ப்பணங்கள் செய்ய வேண்டும். அப்பா இருக்கிறார் என்றால் பிள்ளைகள் இந்த அமாவாசை விரதம் இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்பா அவற்றையும் செய்து அப்பா இருக்கிற பொழுது பிள்ளைகள், ஆண் பிள்ளைகள் அமாவாசை விரதம் இருக்கக்கூடாது. அம்மா இல்லை என்றால் அம்மாவுக்காக அப்பா செய்து கொள்ளுவார். எனவே இவற்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாமும் ஆலயங்களிலே சென்று பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். பெண் பிள்ளைகள் நமக்கு இது செய்ய முடியவில்லை என்றால் அவர்களுக்கு செய்வதற்கு கணவன் அல்லது சகோதரம், ஆண் சகோதரங்கள் செய்து கொள்வார்கள். இவர்கள் தங்களுடைய விருப்பத்திற்காக கோவில்களிலே சென்று மோட்ச தீபம் ஏற்றிக் கொள்ளலாம், மோட்ச அர்ச்சனை செய்து கொள்ளலாம், 4 ஏழைகளுக்கு தானம் கொடுக்கலாம். அம்மா இல்லை என்றால் அம்மா வயசில் இருக்கின்ற 4 பேருக்கு சாப்பாட்டை கொடுக்கலாம், 4 பேருக்கு முடிந்தால் சேலை எடுத்து கொடுக்கலாம், அல்லது அப்பா இல்லை என்றால் 4 பேருக்கு வேஷ்டி எடுத்து கொடுக்கலாம். இவ்வாறான தானங்களையும் செய்து இல்லாதவர்களுக்கு கொடுத்து பசுவிற்கு அகத்திக்கீரை கொடுத்து வாழ்வில் உயர்வுகளெல்லாம் பெறுகின்ற வகையிலே இந்த ஆடி அமாவாசையிலே நாமும் விரதமாக இருந்து இவ்வாறு தர்ப்பணங்கள் செய்து இறையருடையும் பிதிருடைய ஆசியையும் பெற்று மண்ணில் நல்ல வண்ணம் வாழ சர்வதேச இந்து மத குருபீடத்தின் சார்பில் நல்ல ஆசிகளை கூறிக்கொள்வதில் மனமகிழ்வு கொள்கிறோம். வணக்கம்.